இதை இதை டச் பண்ணி மணத்தி பார்த்தீங்கனாலே அவ்வளோ ஸ்மெல், அவ்வளோ ஒரு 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 டேஸ்ட்டும் இதில் வந்து உங்களால் உணர முடியும். ஸோ இது வந்து இந்த முறை பண்ணுறதுனால தான் எங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இதனால என்னென்னா இப்போ தண்ணி செலவு எங்களுக்கு கம்மியாயிடுது. இப்போ எப்படி எறும்பு சர்க்கரையை தேடி போதோ அது மாதிரி ஒரு ஒரு பயிரை தேடி ஒரு ஒரு பூச்சி வரும். இது இயற்கையோட நீதி. ஸோ இதை உடைக்கணும் அப்படின்னா அந்த பூச்சியை சாப்பிட்ற மற்ற பூச்சிகளை நம்ம இன்வைட் பண்ணணும். வெறும் நைட்டில் மட்டும் வேலை செய்கிற மண்புழு வந்து இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யும் மண்ணுக்கு கீழே. ஸோ மண்ணுக்கு கீழே ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் ஆகிடுது. இந்த மண்ணை நீங்கள் அடுத்த வருஷம் பரிசோதனை செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபோர்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கண்டிப்பாக கார்பன் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இந்த முப்பது சென்ட்ல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வந்து வருமானம் வரும். வணக்கம், என் பேர் ஜனா. இது Vrisham Organic Farm. நாலு வருஷம் முன்னாடி தான் கீரை விவசாயத்துக்குள்ளே வந்தோம். அந்த கீரை விவசாயத்துக்குள்ளே வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, கீரைகளை எங்களால் கண்டினியூஸாக கொடுக்கறதுல நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. ஸோ அந்த டைமில் என்ன ஆகிப்போச்சு, மெயினாக மழை காலத்தில் மழை பெய்யும் போது கீரைகள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது வர்றது. ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், காய்கறியும் நம்ம உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காய்கறி விவசாயத்துக்குள்ளேயும் போனோம். அதில் வந்து ஒரு ரெண்டு மாடல் ஒன்று வச்சுருக்கேன், நிறைய இன்டர் கிராப்பிங் மாடல் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சோளமும் கத்திரிக்காவும் ஒன்றா போட்டிருக்கோம், கத்திரிக்காவும் பச்சை மிளகாயும் ஒன்றா போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாடல் வைஸ் நாங்கள் இங்கே வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அடுத்து வர ஃபார்மர்ஸ்க்கு நம்ம ஒரு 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 முன்னோடியாக இந்த மாடல்ஸ்லாம் கொடுக்கணும், அவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக விவசாயம் பண்ணணுன்றதுனால இந்த மாதிரி ரிசர்ச்லாம் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது இது பார்த்தீங்கன்னா இது வந்து நான் மத்திய பிரதேஷில் ஒரு ஃபார்மர் கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு மாடல். அவர் ஆக்சுவலாக ஒரு அஞ்சு அடுக்காக பண்ணிட்டு இருந்தார். அதை நாங்கள் இங்கே மூணு அடுக்காக மாற்றி எங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இதை மாற்றிக்கிட்டோம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் முதல் அடுக்கில் மேலே வந்து பந்தல் காய்கறி, அதாவது புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், சுரக்காய், கோவக்காய், கொடி அவரைக்காய், இது எது வேணால் போட்டுக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் புடலங்காய் போட்டிருக்கோம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து ஊடு பயிராக போட்டிருக்கோம். அண்ட் இந்த பாத்தி இப்போ வந்து மூடாக்கு போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இதில் வந்து கீரை போட்டு கீரை எடுத்துட்டோம். ஸோ முதல் நாற்பத்தைந்து நாள்லேயே வந்து உங்களுக்கு வந்து கீரை அறுவடை ஆயிடுது. இதில் வந்து ஒரு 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 வருமானம் வந்துடுது. அதுக்கு அடுத்தது இந்த இந்த ரெண்டு கத்திரிக்காவும் புடலங்காவும் நம்மளுக்கு அவுட்புட் வர ஆரம்பிச்சிடுது.
சார், இது வந்து ஸ்பெஷலாக பார்த்தா மத்திய பிரதேசத்துலேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மூன்று அடுக்கு முறை யாரும் இங்கே தமிழ்நாட்டில் பண்ணலையா? இங்கேயே நான்கு அடுக்கு ஐந்து அடுக்குலாம் நிறைய பேர் பண்ணுறாங்களே, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
இப்போ இங்க இருக்கிற ஐந்தர ஐந்தடுக்கு விவசாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மரங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன செடிகள் இருக்கும். அண்ட் இதுலலாம் வர வருமானம் இது சுபாஷ் பாலேக்கர் மா மாடலோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த அடுக்கில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பந்தல் சார்ந்த ஒரு அடுக்கு விவசாயம். ஸோ இந்த பந்தல் காய்கறியில் வந்து நல்ல லாபம் முதல் முறையாக. இது இல்லாமல் கீரையிலையும் நல்ல லாபம். ரெண்டு லாபம் தரக்கூடிய பயிர்களை கம்பைன் பண்ணி ஒரு மாடலாக பண்ணது மத்திய பிரதேஷில் அவர் மட்டும்தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பந்தல் காய்கறி கீழே நம்ம இப்போ இதில் கத்திரிக்காய் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருந்தோம். அண்ட் அது கூடயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீரை போட்டிருக்கோம். ஸோ இந்த கீரைகள் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் அறுவடை பண்ண உடனே நாங்கள் இதில் மூடாக்கு போட்டுட்டோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக கரும்பு ஜூஸ் எடுக்கிறவங்கள்ட்ட சக்கை கரும்பு சக்கை எடுத்து அதை வந்து மண்ணை மூடி போட்டுட்டோம். இந்த மண்ணை மூடி போட்டுறோம். ஸோ காய்களோட தரமும் அதோட லென்த்து குவாலிட்டிலாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை இதை டச் பண்ணி மணத்தி பார்த்தீங்கனாலே அவ்வளோ ஸ்மெல், அவ்வளோ ஒரு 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 டேஸ்ட்டும் இதில் வந்து உங்களால் உணர முடியும். ஸோ இது வந்து இந்த முறை பண்ணுறதுனால தான் எங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இதனால என்னென்னா இப்போ தண்ணி செலவு எங்களுக்கு கம்மியாயிடுது. மண் மூடியே இருக்கிறனால வெளிச்சம் நேராக மண்ணில் படமாட்டேங்குது, மண் சீக்கிரம் காயாது. இப்போ மூணு நாளில் தண்ணி ஊற்றுறதுன்றது நாங்கள் இப்போ ஒரு வாரம் கழிச்சு தான் தண்ணி ஊற்றுவோம். அது இல்லாமல் மண்ணில் எருவு போடுறதெல்லாம் ஈஸியாக மக்கி மண்ணுக்கு எருவாகவே மாறிடுது. இது இல்லாமல் இந்த கரும்பு சக்கையும் மக்கி மண்ணுக்கு எருவாயிடுது. மண்ணு மூடி போடுறதுனா இப்போ மண்புழுலாம் வந்து எப்பவுமே இருட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு பூச்சி. ஸோ அவங்க தான் விவசாயியின் நம்பன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வெறும் நைட்டில் மட்டும் வேலை செய்கிற மண்புழு வந்து இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யும் மண்ணுக்கு கீழே. ஸோ மண்ணுக்கு கீழே ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் ஆகிடுது. ஈரப்பதம் காத்து களைகள் சுத்தமாக வரதில்லை. இந்த இடம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வரைக்கும் கீரை பிடுங்கினதோட சரி ஒரு களை எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் மூடாக்கு போட்டு இதை மூடி வச்சனால இது வரைக்கும் அடுத்த களை நாங்கள் எடுக்கவே இல்லை. ஸோ இப்போ களை செலவும் இல்லை, களை கொல்லி அடிக்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த மண்ணு நீங்கள் அடுத்த வருஷம் பரிசோதனை செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபோர்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கண்டிப்பாக கார்பன் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அண்ட் இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கார்பன் தான் ரொம்ப முக்கியமான ஒரு, ஏன்னா கார்பனில் தான் எல்லா நியூட்ரிஷனும் சேவ் ஆகும். ஸோ அப்படி வந்து இந்த மண்ணை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது மண் வளம் வந்து ரொம்ப சீக்கிரமாக கூடிடும். ஸோ மூடாக்கு போடுறதுன்றது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு வழிமுறை. இது இல்லாமல் களை எடுக்கிற செலவு கம்மியாயிடுது.
இல்லை, நம்ம வழக்கமாக பார்த்தா மூடாக்குன்றது வேருக்கு அடியில் மரத்தை சுற்றி அப்படி தான் போடுவோம். ஃபுல்லாகவே நீங்கள் ஃபுல்லாகவே லேண்டு ஃபுல்லாகவே போட்டுருக்கீங்க.
நாங்கள் மொத்தமாகவே மூடி போட்டுட்டோம். ஸோ இப்போ எங்கேயும் வெயில் டைரெக்டாக படாது. ஸோ எனக்கு மண் காயாது, மண்ணில் இருக்கிற ஈரப்பதம் அப்படியே இருக்கும், மண்ணில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம் இன்செக்ட் க்ரீச்சர்ஸ் எல்லாமே அப்படியே மெயின்டைன் ஆகிடும். மண் மக்கி இதை இதெல்லாம் மக்க வச்சு மண்ணில் எருவு சேர்ந்துனே இருக்கும். ஸோ மண் வளம் கூடினே இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி கார்பன் தான் முக்கியம். அந்த கார்பனுக்கு மக்கு பொருள் வேணும். அண்டு நம்ம ஊரில் ஜூஸ் கடைங்க அதிகம். ஸோ நாங்கள் ஒரு சின்ன எஃபர்ட் எடுத்தோம். டெய்லி நம்ம வண்டி சிட்டிக்கும் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வந்துட்டே இருக்குது. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் நாங்கள் கரும்பு ஜூஸ் கடைக்காரங்கள்ட்ட எல்லாத்தையும் டீல் பேசி ஃப்ரீயாகவே கரும்பு சக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
சார், நீங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இதுல எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதலுங்கிறது பந்தல் காய்கறிகள்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா, இது எப்படி இருக்கு?
இப்போ இந்த மூணு அடுக்குலையும் பார்த்தீங்கன்னா நம்ம போடுற மூணு பயிருமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கம்பீட் பண்ணாத பயிர்கள், அந்த மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணி இதை வந்து போட்டிருக்கோம். நீங்கள் ஒரே ரகமான ஒரு பயிரை இட்டீங்கன்னா அது வந்து அந்த வகையான அந்த பயிரை சாப்பிடக்கூடிய பூச்சிக்கு ஒரு உணவாயிடுது. ஸோ அதனால அந்த வகையான பூச்சி எக்கச்சக்கமாக வந்துடுது. நீங்கள் பல அடுக்கில் பல பயிர் பண்ணும்போது பூச்சிங்க கன்ஃபியூஸ் ஆகிடும். அதுங்களுக்கு ஒரே தீவனம் கிடைக்காதனால ஃபஸ்ட்டு பூச்சி தாக்குதல்லேருந்து தவிர்க்கிறது இது ஒரு முறை. ஸோ பல பயிர் செய்யணும், இதுதான் ஃபஸ்ட்டு முறை. ரெண்டாவது வந்து என்னன்னா நம்ம ஒரு ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்ணணும். இப்போ எப்படி எறும்பு சர்க்கரையை தேடி போதோ அது மாதிரி ஒரு ஒரு பயிரை தேடி ஒரு ஒரு பூச்சி வரும். இது இயற்கையோட நீதி. ஸோ இதை உடைக்கணும் அப்படின்னா அந்த பூச்சியை சாப்பிட்ற மற்ற பூச்சிகளை நம்ம இன்வைட் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கங்கே பார்த்தீங்கன்னா சோளம், தட்டைப்பயிறு அதாவது காராமணி, அப்புறம் பூ, இந்த மூணு பயிரையும் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த பயிரோட இது பார்த்தீங்கன்னா இப்போ பூக்கு வந்து குளவி வரும். குளவி வந்து புழுக்களை வந்து உணவாக எடுத்துக்கும். உணவாக எடுத்துக்கிறதோட அதோட முட்டையை வந்து புழுவில் தான் வைக்கும். ஸோ புழுவை தூக்கிட்டு போய் அதோட கூண்டில் வச்சு முட்டை இடும், இல்லை இருக்கிற இடத்துலையும் முட்டை இட்டு போயிடும். மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஸ்பீஷீஸ் ஆஃப் குளவி இருக்குது. ஸோ புழு தாக்குதல்லேருந்து காப்பாற்றுறது நம்மளுக்கு குளவி தேவை. அதே மாதிரி சோளம் காராமணிக்கு பார்த்தீங்கன்னா பொன்வண்டு வரும். இந்த பொன்வண்டு பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகளை எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணிடும். ஸோ ஒரு ஒரு மூணு மெத்தடாலஜி யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து செடியை வளமாக வளர்க்குறோம், அதாவது மூடாக்கெல்லாம் கொடுத்து வளமாக வளர்க்குறோம், பல பயிர் விவசாயம் பண்ணுறோம். இது இல்லாமல் அதை சுற்றி ஒரு ஈகோ சிஸ்டம் ஒன்று கொடுக்குறோம். இந்த ஈகோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சோளம், காராமணி, பூ. நீங்கள் வந்து கம்பு இந்த மாதிரி பயிர் கூட சூஸ் பண்ணிக்கலாம்.
சார், இந்த எஸ்பெஷலி இந்த பர்டிகுலர் இந்த மூன்று அடுக்கு விவசாயத்துல மட்டும் எவ்வளோ பரப்பளவுல நீங்க பண்றீங்க, இதுல எவ்வளோ ஈல்டு கிடைக்குது, மற்ற அஹ், சாதாரண முறைப்படி நீங்க பண்ற ஈல்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு சார்?
இப்போ சராசரியாக வந்து இங்கே வந்து ஒரு அறுபது சென்ட் வந்து நாங்கள் வந்து பந்தல் விவசாயத்தில் இருக்குது, இந்த மூன்று அடுக்கில் இருக்குது.
அதாவது இந்த மூன்று அடுக்கு.
ஸோ இந்த மூன்று அடுக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு சராசரியாக வந்து ஒரு முப்பது சென்ட்டு முப்பது சென்ட் ரெண்டு பேட்சாக தான் நான் இது போடுவேன். இந்த முப்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வந்து வருமானம் வரும். ஸோ இது வந்து பந்தல்லேருந்து வரும்.
இது மாதம் சொல்றீங்களா ஆண்டுக்கா?
இல்லை, இது ஒரு மூணு மாதம் வருமானம் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு மூணு மாதம் ஒரு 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 போகத்துக்கான வருமானத்தை நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் இதில் வந்து, ஆமாம், மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபான்றது சராசரியாக வரக்கூடிய வருமானம்.
அப்ப மாதத்துக்கு ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பூ, காய்கறிகள் இது எல்லாமே சேர்த்து சொல்றீங்க.
எல்லாமே சேர்த்து.
இதுக்கான செலவுகள் எவ்வளவு சார் இருக்கும்ல?
இதுக்கு செலவுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா பொருள் செலவாக நான் பார்க்குறேன். அதாவது பெ பொருள் செலவு பெரு பெருசாக இருக்காது, எரு கொஞ்சம் தேவைப்படும். அதை விட்டா கரைசல்களுக்கு கொஞ்சம் புண்ணாக்கு, வெல்லம் இந்த மாதிரியான தேவைகள் இருக்கும். அண்ட் விதைகள் நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம், நாட்டு விதைகளை நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம். அண்ட் இதை தவிர களை எடுக்கிறது நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு வாட்டி தான். அந்த கீரை எடுத்து முடிச்ச உடனே ஒரு களை எடுப்போம், அதுக்கப்புறம் களை செலவும் இருக்காது. ஸோ அறுவடைக்கு விதை நடுறதுக்கு அப்படின்னு இது ஒரு மாத செலவாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா செலவு இருக்கும்.
இதே பயிரை வந்து மூன்று அடுக்கா பண்ணாம நம்ம எப்பவுமே வழக்கமா பண்ற மாதிரி பண்ணா எவ்வளோ ஈல்டு கிடைக்கும்? அது கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கா?
இப்போ மூணு அடுக்கில் மூணு இது சொன்னோம். இப்போ இந்த கீரை நம்ம தனியாக பண்ணோம்னா மாதத்துக்கு ஒரு முப்பது சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபான்றது பெ- பெரிய வருமானம். ஸோ இதே வந்து நம்ம பூ கூடயும் இந்த தக்காளியும் பந்தல் காய்கறி, அதாவது புடலங்காய், பீர்க்கங்காய் இது கூட பண்ணும்போது அது அப்படியே த்ரீ டைம்ஸாக மாறிடுது. ஸோ இந்த முப்பது சென்ட்டுக்கு ஒரு ரெண்டரை லட்சம்ன்றது ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ணிட முடியுது. ஸோ இந்த ஒரு அடுக்கு விவசாயன்றது நம்மளுக்கு ஒரு வருமானம் கொடுக்கும், இன்னொன்று நிறைய பிரச்சனைகளும் கொடுக்கும். இப்போ இது நம்ம மூணு அடுக்காக பண்ணும்போது இதில் நிறைய லாபங்கள் இருக்குது நம்மளுக்கு.